ஜவ்வரிசி வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணலாமா? இது வந்து பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். எண்ணெயில் வந்து நம்ம பொரித்து எடுக்க போகிறதில்ல, பணியாரக்கல்லில் தான் பண்ண போகிறோம். அதனால் எண்ணெயும் ரொம்ப தேவைப்படாது, கம்மியாக தான் தேவைப்படும். சுட சுட சாப்பிடும்போது வெளியே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா பஞ்சு போல் இருக்கும். இந்த ரெசிபி வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். நான் வந்து பெரிய சைஸ் ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு 4-5 நேரம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் மாவு மாதிரி இருக்கும், அந்த மாவுலாம் போகிறதுபடி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி எடுத்த பிறகு அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு 4-5 மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடணும். ஒரு மூடி வச்சு மூடி வச்சுருங்க. மினிமம் வந்து 4 மணி நேரம் ஊறணும். இப்போ நான் வந்து ஒரு மூடி வச்சு மூடி வச்சுட்டேன். 4 மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து நம்ம வந்து பண்ண ஆரம்பிக்கலாம். 4 மணி நேரத்துக்கு அப்புறம் மூடியை வந்து திறந்து பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி வந்து நல்லா சாஃப்டாகி இருக்கும். நீங்கள் கையில் வச்சு அழுத்தி பார்த்தீங்கன்னா நல்லா மாவு மாதிரி அப்படியே மசிஞ்சு வரும். இப்போ இதில் வந்து தண்ணி ஏதாவது இருந்தால் அதை வந்து வடிகட்டி தூர ஊற்றிருங்க. ஜவ்வரிசியில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டி எடுத்த பிறகு ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வந்து அவிச்சு மசிச்சு வச்சுருக்கதை சேர்க்குறேன். ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். 2 பச்சை மிளகா வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நிலக்கடலை வந்து வறுத்த நிலக்கடலை எடுத்திருக்கேன். அதில் உள்ள தொலியெல்லாம் எடுத்துகிட்டு அதை வந்து பாதி பாதி ஆக்கி போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து இப்படி பெருசு பெருசாக இருந்து கடிபடாது பிடிக்காதுன்னா மிக்சியில் வச்சு லேசாக ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அப்புறம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து கையை வச்சு அழுத்தி நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. இந்த உருளைக்கிழங்கு ஜவ்வரிசி எல்லாம் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகி வரணும். இதில் தண்ணி சேர்க்க வேண்டிய தேவையே இருக்காது. அழுத்தி பிசைஞ்சாலே போதும், அதுவே நல்லா அழகாக மிக்ஸ் ஆகி வந்துடும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வந்த பிறகு அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து குட்டி குட்டி பாலாக உருட்டி வச்சுக்கோங்க. உங்களுக்குள்ள பணியாரக்கல் வந்து எவ்வளோ பெருசாக இருக்கோ அதுக்கேற்றாப்புல உருட்டி வச்சுக்கோங்க. பாலெல்லாம் ஃபஸ்ட்டே உருட்டி வச்சுட்டா அப்புறம் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டே பால் அவ்வளோத்தையும் உருட்டி ரெடியாக ஒரு தட்டில் வந்து எடுத்து வச்சுட்டேன். இதே மாதிரி பால் ரெடியாகி வச்ச பிறகு அடுப்பில் வந்து ஒரு பணியாரக்கல்லை வச்சுக்கோங்க. பணியாரக்கல் வந்து நல்லா சூடாகி வந்தோடனே அந்த குழியில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேன். உங்களுக்கு நெய் வேணும்னா நெய் ஊற்றிக்கோங்க, அப்படி இல்லைன்னா எண்ணெயும் நெய்யும் மிக்ஸ் பண்ணி கூட ஊற்றலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகிறது வரை வெயிட் பண்ணணும். எண்ணெய் நல்லா சூடானோன்னே நம்ம உருட்டி வச்சுருக்க பாலை வந்து ஒவ்வொரு குழிலையும் ஒவ்வொன்றா மெல்ல வைக்கணும். எண்ணெய் வந்து தெரிச்சிடாமல் மெல்ல வைங்க. இப்போ எல்லா பாலையும் நான் வந்து ஒவ்வொன்றா உள்ளே வச்சுட்டேன். நல்லா வேக விடணும். நல்லா வெந்த பிறகு தான் திருப்பி விடணும். எல்லா பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரது வர வேக வைக்கணும். அது வர திருப்பி திருப்பி விட்டு விட்டு நல்லா வேக வைக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சே வேக வைங்க. அப்போ தான் உள்ளே வந்து நல்லா வெந்து வரும், வெளியே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். இதே மாதிரி திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. வெந்து வந்துட்டுனா நீங்கள் வந்து திருப்பும்போது ஈஸியாக வந்துடும். திருப்புறதுக்கு வரலைன்னா கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி நல்லா வெந்த பிறகு திருப்பி விடுங்க. எல்லா பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தோடனே நம்ம வந்து பணியாரத்தை வந்து வெளியே எடுத்துடலாம்.
இப்படி பணியாரக்கல்லில் பண்ணுறதுனால எண்ணெயும் கம்மியாக தேவைப்படும். ஆனால் ஷேப்பும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அது பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக பந்து போல் இருக்குன்னு. நல்லா எல்லா பக்கமும் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த உடனே வெளியே எடுத்துருங்க. இது வந்து சுட சுட சாப்பிட்றதுக்கு வெளியே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம வந்து க்ரீன் சில்லிலாம் போட்டிருக்கிறதுனால இதுக்கு வந்து சட்னி எதுவுமே தேவைப்படாது. சூடாக சாப்பிடும்போது சும்மாவே சாப்பிடலாம். உங்களுக்கு வந்து சட்னி வேணும்னா க்ரீன் சட்னி வச்சு சாப்பிடுங்க, டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். ஜவ்வரிசியை வந்து முதல்ல ஊற வச்சுட்டு உருளைக்கிழங்கையும் வேக வச்சு வச்சிங்கன்னா பிள்ளைங்க வந்து ஸ்கூல்லேருந்து வந்தோடனே டக்குன்னு பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து செய்கிறதுக்கு டைமே ஆகாது. டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.